A very important urgent matter that I have.
அடித்து என்னுடைய முதுகெலும்பை எடுக்க போ உடைக்க போறேன் எல்லாம் சொன்ன அளவுக்கு இந்த மேய்ச்சல் தரை சம்பந்தமான பிரச்சனை எல்லா மாவட்டங்களிலும் இருக்கு.
Honorable මන්ත්‍රීතුමා කියන්න. රාමනාഥන් අර්චුනා.
I would like to raise a point of order according to the article uh, section number nineteen of the standing order. Uh, this is regarding a public uh, uh, very important urgent matter that I have uh, noticed um, uh, uh, last couple of days, and then I uh, notified the Honorable Health Minister also today morning in writing. Uh, this is regarding uh, Teaching Hospital Jaffna. I would like to say this in Tamil because uh, most of my people will uh, uh, listen this.
ගරු ගරු සංවිධායකතුමා ආණ්ඩු පක්ෂය.
This not a point of order. මේක අපි වෙනම සාකච්ඡා කරන්න පුළුවන්. මේක ඒකට අදාළ එකක් නෙවෙයි.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, உண்மையிலே இது இந்த பாராளுமன்றத்திலே இன்றுதான் முதலாவது கேள்வி பதிலுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையிலே கௌரவ பிரதி அமைச்சர் அவர்கள் இந்த கேள்விக்கு பதில் அளிக்கிறது தொடர்பாக எனக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை. ஆனால் உரிய கேபினட் அமைச்சர் முதலாவது வாரத்திலே நாங்கள் இந்த கேள்வி எழுப்பும் பொழுது இது ஒரு கேபினட் மட்டத்திலே எடுக்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை, இது தீர்மானம். கௌரவ பிரதி அமைச்சருக்கும் எனக்கும் எதிராக எந்த தனிப்பட்ட விரோதமும் இல்லை. அவர் ஒரு ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு. ஆனால் இந்த ஒரு கேள்வி பதில் விடயத்திலே கேபினட் அமைச்சர் இந்த சபையிலே ஒரு பதிலை தந்திருந்தால் இதை விட கூட பொருத்தமா இருக்கும் என்றதையும் சொல்லி, இந்த மேய்ச்சத்தரை பிரச்சனை என்றது வடக்கு கிழக்கிலே இது மட்டக்களப்பு மாவட்டத்திலே மயிலத்தமடு என்ற பிரதேசம் மற்றும் குறித்து போட்டிருந்தாலும் கூட வடக்கு கிழக்கிலே இந்த மேய்ச்சல் தரை சம்பந்தமான பிரச்சனை எல்லா மாவட்டங்களிலும் இருக்கு. கடந்த காலத்திலே நீங்கள் பார்த்திருப்பீங்கள், இது ஒரு ஒரு அரசியல் அரசியலான ஒரு பிரச்சனையாக மாற்றப்பட்டு இனங்களுக்கு எதிராக ஒரு முரண்பாடு வளரும் அளவுக்கு வந்து என்னை போன்றோருக்கு எதிராக சில மத தலைவர்கள் வீதியிலே இறங்கி ஆர்ப்பாட்டங்கள் செய்து பொல்லால அடித்து என்னுடைய முதுகெலும்பை எடுக்க உடைக்க போறேன் எல்லாம் சொன்ன அளவுக்கு இந்த பிரச்சனை வளர்ந்து விட்டது. அந்த வகையிலே இந்த மேய்ச்சல் தரை பிரச்சனை சம்பந்தமாக மயிலத்தமடு, அதே போல கெவிலியாமடு, அதே போல மட்டக்களப்புலே உன்னிச்சை, மேசைக்கல் மேசைக்கல் பிரதேசம், கருவாச்சோலை, இப்படி மட்டக்களப்பு மாவட்டத்திலே மட்டும் பல பிரதேசங்களிலே மேய்ச்சல் பிரச்சனை இருக்கு. நான் நினைக்கிறேன் அம்பாறை மாவட்டத்திலையும் வட்டமடு என்ற பிரதேசத்திலையும் இருக்கு, திருகோணமலையிலையும் இருக்கு. அப்ப இந்த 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 மேய்ச்சல் தரை இந்த நிலங்களை ஒரு மேய்ச்சல் தரையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறது தான் நீண்ட காலமாக இந்த பிரச்சனைக்கான நீண்ட காலமாக இருக்கும் இந்த பிரச்சனைக்கான தீர்வு. ஆனால் அது வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து பல முயற்சிகள் எடுக்கப்பட்டது. தயவு செய்து ஒரு சில நிமிடங்களை தாங்க. நான் இந்த விளக்கமாக இதை சொல்றதுக்கான காரணம், இந்த பிரச்சனை அரசு அதிகாரிகள் மிக இலகுவாக இது ஃபாரஸ்டோட சம்பந்தப்பட்டது, இல்லைண்டா ஃபாரஸ்ட் சொல்வார்கள் இது மகாவலியோட சம்பந்தப்பட்டது, இல்லாட்டி ஃபாரஸ்டும் மகாவலியும் இரண்டு பேரும் இணைந்து சொல்வார்கள் இது பிரதேச செயலகம் இல்லாட்டி இது அரச நிலம் என்று. ஆனால் இந்த மயிலத்தமடுவை ஒரு உதாரணமாக எடுத்தால் மயிலத்தமடு இருக்கிற பிரதேசத்தில் இருபத்தி ஆறாயிரம் ஏக்கர் நிலம் அந்த பிரதேசத்தில் இருக்கு. எத்தனையோ ஆண்டுகளாக வந்து பெரும் போகச் செயல் ஆரம்பிக்கும் பொழுது எங்களுடைய கால்நடைகளை இந்த மேய்ச்சத்தரைக்கு கொண்டு போக சொல்லி விவசாய ஆரம்ப கூட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையிலே இந்த விட இந்த நிலங்களை ஒரு மேய்ச்சத்தரையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கு கடந்த அரசாங்கத்துடைய காலப்பகுதியிலே சில முன் சில விடயங்களை நாங்கள் முன்னெடுத்து வந்தோம். அந்த நேரத்திலே மூவாயிரம் ஏக்கர் அரசாங்கம் அதை வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்காக சொல்லியிருந்தார்கள். நாங்கள் மயிலத்தமடுவிலே மட்டும் ஆறாயிரம் ஏக்கர் வேணும் என்று சொல்லியிருந்தோம் நாங்கள். அப்ப என்னுடைய முதலாவது கேள்வி, நாங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக முதல் இருந்து முதலாவது ஸ்டெப்லே இருந்து மீண்டும் நாங்கள் இதை ஆரம்பிக்க போறோமா?
ගරු ගරු මන්ත්‍රීතුමා ප්‍රශ්නය අහන්න.
ප්‍රශ්නේ තමයි අහන්නේ.
ගරු
මොකද ප්‍රශ්නේ ප්‍රශ්නේ බැරෑරුම් ප්‍රශ්නයක්, මුළු ප්‍රශ්නේ කිව්වේ නැත්තම් නිකන් ප්‍රශ්නේ අහලා වැඩක් නෑ කතානායකතුමා. அந்த வகையிலே இது இந்த இந்த பிரச்சனை நாங்கள் முதலாவது படியிலே இருந்து ஆரம்பிக்க போறோமா இல்லை
අපිට මන්ත්‍රීතුමා කාල කළමනාකරණය කරගන්න තියෙනවා.
ஆம், கௌரவ உறுப்பினர் அவர்களே, நாங்கள் புதிதாக நடைமுறைப்படுத்துவதா, ஏற்கனவே நடைமுறைப்படுத்தியதை செயற்படுத்துவதா உங்களுக்கு நாங்கள் சொல்லப் போகின்றோம்.
என்று சொன்னால் கடந்த அரசாங்கம் அந்த முன்னெடுத்து வந்த செயல்பாடுகளை அதிலே இருந்து நாங்கள் தொடர போறோமான்றதுதான் முதலாவது கேள்வி.
உண்மையிலே நீங்கள் அறிவீர்கள், இது தொடர்ந்து எழுகின்ற பிரச்சனை இருக்கின்றது.
ඔබ
நீங்கள் கூறிய ஒரு சிக்கல் வாய்ந்த ஒரு கூறுணர்மிக்க பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் புதிதாக ஆரம்பிப்பது என்ற விடயமில்லை.
ඔබතුමා දැන් අපි අලුතෙන් ක්‍රියාත්මක කරනවද කලින් එක ක්‍රියාත්මක කරනවද කියන එකට ඔබතුමාට පිළිතුර තමයි මේක ඔබතුමා දන්නවා ප්‍රශ්නයක් ඔබතුමාට මහවැලි සංකීර්ණ සහ සංවේදී කාරණා
தகவல்கள் என்ன சொல்வதாயின் மேலும் ஓலப்பத்து தெற்கு பிரதேசம் மயிலத்தமடு பிரதேசம் மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான காணிகளுடைய அந்த மேய்ச்சல் தரைகள் காணப்படுகின்றது. ஏற்கனவே மகாவலி அதிகார சபை ஆயிரத்தி முந்நூறு அளவான ஏக்கர் அந்த எல்லைக்கற்களை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள்.
කරනවා කියලා එකක් නෑ. දැන් තවදුරටත් විස්තර ටිකක් කියනවා නම් දකුණ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාශ මේ විෂය මහවැලි අධිකාරියට අයිති අයිති ඉඩම් වල මේ වලට මේ තුන භූමි තියෙනවා.
அதற்குரிய அதே போன்று வன பாதுகாப்பு திணைக்களங்களுக்கு சொந்தமான காணிகளுக்கு
දැන් මහවැලි අධිකාරිය ගවයින් ඇතුළු කරලා එක්දාස් තුන්සිය
கால்நடைகள் உட்பட அந்த உணவுக்காக நாங்கள் அந்த நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம்.
දාලා මේක වෙනකන් තාවකාලිකව බලන් තියෙනවා.
தற்காலிகமாக இந்த வர்த்தமானி பிரவேசிப்பிற்கு முன்பாக வன பாதுகாப்பு திணைக்களம் இது தொடர்பாக அந்த விவசாயிகளுக்கு காணிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள்.
ඒ වගේම වන සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුවට අයිති ඉඩම් වලට ඉඩ ලබා ගවයින් ඇතුළු කරලා දැනටම කෑම සඳහා ලබා තියෙනවා.
உண்மையில் இது நடை புதிதாக ஆரம்பிப்பது என்ற விடயம் நாங்கள் கலந்துரையாடல் மட்டத்தில் தான் காணப்படுகிறது. ஒரு செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
තාවකාලිකව මේක කරන්නේ කවුරු හරි තාවකාලිකව වන සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුවට මේ සම්බන්ධයෙන් සාකච්ඡා
பிரதேச செயலாளர்கள் மூலமாக இது தொடர்பான கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிறுவனங்களுக்கு இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்று வருகின்றன. ஒரு செயல்முறை இடம்பெற்று வருகின்றன.
ලබා දීලා තියෙනවා. මේවා දැන් ඇත්තටම ක්‍රියාත්මක වෙන ඒවා අලුතෙන් පටන් ගන්නවා කියලා මේ අපි සාකච්ඡා මට්ටමේ තියෙන ඒවා නෙමෙයි, යම් ක්‍රියාදාමයක් යනවා.
சில சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டி இருக்கின்றது. கௌரவ உறுப்பினர் அவர்களே.
ඒ වගේම ප්‍රාදේශීය ලේකම්ලා හරහා මේ මේ සම්බන්ධයෙන් සාකච්ඡා වෙලා තියෙනවා. මේ ආයතන අතර සාකච්ඡා වෙමින් තිබෙනවා.
கௌரவ சபாநாயகர்களே, என்னுடைய இரண்டாவது கேள்வி என்னென்று சொன்னால், சரி, கௌரவ அமைச்சர் சொன்னது போல இந்த விடயத்தை நாங்கள் தொடர்ந்து பேசுவோம்.
ගරු මන්ත්‍රීතුමා.
ஒரு கூட்டத்தொண்டை ஏற்பாடு செய்யுங்கள். நான் நினைக்கிறேன் இது கட்சிகளுக்கு அப்பால் பட்டு சென்று இது தமிழ் அரசியல் தரப்பில் இருக்கும் அனைவரும் அக்கறையாக இருக்கும் ஒரு விடயம். அந்த வகையில் இது தொடர்பாக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தால் எங்களுடைய முன்மொழிகளை நாங்கள் தாரோம். ஆனால் அது வரைக்கும் அந்த காலப்பகுதி வரைக்கும் நஷ்ட ஈடு வழங்குவது, கம்பன்சேஷன், இந்த நஷ்ட ஈடு வழங்குவது தொடர்பாக இதிலே அத்துமீறி சட்டவிரோதமாக அந்த இடத்திலே குடியேறியிருந்த பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த தரப்பினால் எத்தனையோ இருநூத்தி எண்பதுக்கு அதிகமான கால்நடைகள் கொல்லப்பட்டனர். நாங்கள் அந்த இடத்திலே நான் ஒரு வழக்காளியாக நீதிமன்றம் சென்று ஒரு வழக்கு தாக்கல் செய்து அதிலே பதினொ பதிமூன்று பேரை அகற்றுமாறு ஒரு நீதிமன்ற நீதிமன்றம் ஒரு உத்தரவை தந்து அந்த உத்தரவை கூட அரசாங்கம் நடைமுறைப்படுத்தவில்லை. இன்று வரைக்கும் அதிலே ஏழு பேர் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறார்கள். இவர்களால் கொல்லப்பட்ட இந்த பசுக்களுக்கு கடந்த காலத்திலே நஷ்டஈடு வழங்குவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் அந்த நஷ்டஈடு வழங்குவதற்கு அவங்களுடைய பட்டியலை அனுப்பியும் அந்த நஷ்டஈடு வழங்கவில்லை. அது மட்டுமில்லாமல் கெவிலியா மடு என்ற பிரதேசத்திலே ஒரு அடாவடித்தனமான ஒரு பிக்கு அந்த இடத்திலே இருந்து அந்த ஃபாரஸ்ட் யானவேலி யானவேலிக்கு உள்பட்ட பிரதேசத்திலே அவங்கள் பயிர் செய்து கொண்டு அந்த பயிரை பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த பயிரை செய்வதற்கு வழங்கி அந்த இடத்துக்கு செல்லும் கால்நடைகளை அடைத்து அந்த கால்நடைகளை சித்திரவதை செய்து வித்து பல குழப்பங்களை ஏற்பாடு செய்கிறார். அதே போல இந்த விவசாயத்திலே ஈடுபடுறவர்களுக்கு இந்த நஷ்டஈடு வழங்கும் பொழுது அதோட சேர்த்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இதை சேர்த்து நஷ்டஈடு வழங்கக்கூடிய ஒரு ஏற்பாடு இருக்கா என்றால் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கு பதிவு செய்யறதுக்கு டிசம்பர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் தான் கால அவகாசம் கொடுத்திருக்கு. பெரும்போச்சேரியிலே வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவர். அந்த வகையிலே இந்த விவசாயிகளுக்கு
நினைக்கின்றேன்.
එතුමා වන්දි
அவர்
நஷ்டஈடு வழங்குவதற்கு
ලබා දීමත්
நட்டஈடு
ஏதாவது ஏற்பாடுகள் இருக்கா என்பதுதான்
සම්බන්ධයෙන් කටයුතු කරන්නේ ඒක
நடவடிக்கை
என்னுடைய இரண்டாவது
ප්‍රශ්නෙට අදාළව මට
தொடர்பான விடயம் அந்த வினாத்துறை
கேள்வி.
නිශ්චිත පිළිතුරක් මේ වෙලාවේ දෙන්න බෑ.
திட்டவட்டமாக எனக்கு பதில் ஒன்று அளிக்க முடியாது. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த வினா தொடர்பாக கௌரவ உறுப்பினர் அவர்களே, இது ஒரு சிக்கல் வாய்ந்த பிரச்சனை, தொடர்ந்து இழுபறியில் இருக்கின்ற பிரச்சனை, அதே போன்று கூறுணர்வுமிக்க பிரச்சனையாக இருக்கின்றது.
මේ ප්‍රශ්නෙට අදාළව මං ඉස්සෙල්ලා කිව්වා මේක සංකීර්ණ ප්‍රශ්නයක්, කාලයක් තිස්සේ ඇති වෙන ප්‍රශ්නයක්, ඒ වගේම සංවේදී කාරණා තියෙන ප්‍රශ්නයක්. මේ සම්බන්ධව අපි ඇත්තටම අමාත්‍යාංශයක් විදිහට අපේ ප්‍රතිපත්තිය අනුවත් නිෂ්පාදන ආර්ථිකයක් ඇති කිරීම තමයි අපේ අරමුණ.
எனவே நாங்கள் உண்மையிலே அமைச்சு மட்டத்திலே நாங்கள் நாங்கள் இது தொடர்பாக சிறந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதுதான் எங்களுடைய நோக்காக இருக்கின்றது.
ඒ අතින් මේ පශු සම්පත් සම්බන්ධයෙන් අපි ඉතාමත් ඕනෑකමින් සහ වගකීමෙන් වැඩ කරනවා.
அந்த அடிப்படையில் இந்த கால்நடை வளங்கள் தொடர்பாகவும் மிகவும் தேவைப்பாட்டுடன் நாங்கள் நடவடிக்கை மேற்கொள்ளும்.
ඔවුන් සඳහා පහසුකම් සැපයීම සඳහා අපේ අරමුණක් තිබෙනවා.
அதுக்கு தேவையான வசதிகளை பெற்றுக் கொடுப்பது எங்களுடைய நோக்கம் இருக்கின்றது, தேவைப்பாடு இருக்கின்றது.
ඒ අර්ථයෙන් මේ ප්‍රශ්නය මෙහි විතරක් නෙවෙයි බොහෝ තැන්වල අනුරාධපුරම් මේ ප්‍රශ්න ඇවිල්ලා තිනවා, අනුරාධපුරම් මේ ප්‍රශ්න ඇවිල්ලා තිනවා.
அந்த அடிப்படையில் இந்த பிரச்சனை, இந்த வினா பெரும்பாலான இடங்களிலே அனுராதபுரம் போன்ற பல இடங்களில் இந்த பிரச்சனை, மேய்ச்சல் பிரச்சனை, இந்த கால்நடைகள் உணவு பிரச்சனை எழுந்திருக்கின்றது.
තෘණ භූමි ගවයන් සඳහා ඔවුන්ගේ ආහාර සඳහා තෘණ භූමි වෙන් කිරීම සම්බන්ධ මේ සම්බන්ධව අපි ස්ථිර විසඳුමක් ලබා දීමට මේ පාර්ශ්වයන් එක්ක ආයතන කිහිපයක් තිබෙනවා.
எனவே இது தொடர்பாக நாங்கள் ஒரு நிலைபெறான பதிலை பெற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. இந்த தரப்பினோடு பல நிறுவனங்கள் காணப்படுகின்றன.
ඒ ආයතනයන් එක්ක ගනුදෙනු කරමින් සාකච්ඡා කරමින් ස්ථිර විසඳුමක් ලබා දීම සඳහා අපි ඕනෑකමින් ඉන්නවා අමාත්‍යාංශයක් විදිහට.
இந்த நிறுவனங்களோடு நாங்கள் நடவடிக்கைகள் மேற்கொண்டு கலந்துரையாடல்கள் மேற்கொண்டு ஒரு உறுதியான பதிலை பெற்றுக் கொடுப்பதற்கு தேவைப்பாட்டில் இருக்கின்றோம்.
ඒ සඳහා කටයුතු කරනවා කියලා එතුමාට දැනුම් දෙන්න කැමතියි.
அமைச்சருடன் இணைந்து நாங்கள் நடவடிக்கை மேற்கொள்வோம் என்பதை அறிய கொள்ள விரும்புகின்றேன்.
නමුත් එතුමාගේ එතුමා ගොඩක් කරුණු කියන ඒ සම්බන්ධව මට පමණක් මේ ප්‍රශ්නෙට අදාළව පමණයි මට උත්තර දෙන්න පුළුවන්.
அதே போன்று அவர் பல விடயங்களை முன்வைத்தார். இந்த பிரச்சனையுடன் மாத்திரம் சம்பந்தப்பட்ட விடத்துக்கு மாத்திரம் பதிலளிக்க முடியும்.
ඒ සීමාව ඇතුලේ අපි අමාත්‍යාංශයක් විදිහට මේකට අදාළ පියවරයන් ගන්න කැමතියි කියලා කියන්න කැමතියි.
அந்த வரையறைக்குள்ளே எங்களுடைய அமைச்சு இது தொடர்பாக உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
බොහොම ස්තුතියි. මේ ප්‍රශ්නෙට අදාළව පමණයි මට උත්තර දෙන්න පුළුවන්. ඒ සීමාව ඇතුලේ අපි අමාත්‍යාංශයක් විදිහට මේකට අදාළ පියවරයන් ගන්න කැමතියි කියලා.